நம்ம ராகவத்தின் டிஃபன் சென்டருக்கு வந்தீங்கன்னா விலை குறைவாக மன நிறைவாக நல்லா சாப்பிட்டு போகலாம். வரீங்களா?
ஆ என்னம்மா?
ஏக்கா நேற்று வாங்கிட்டு வந்த 3 முட்டையுமே கூ முட்டைக்கா.
ஆமாம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படி தான் தருது.
கவர்மெண்ட்லேயே கூ முட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமாம், கவர்மெண்ட்லேருந்து தாரதை தான்.
இப்போ இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தால் யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஆ ஆ CM க்கே நீ பண்ணிடு.
CM க்கா?
ஆமாம், பண்ணிடு டைரெக்டாக.
கவர்மெண்ட்டே அப்படி தான் கொடுக்கா அப்போ?
வேறு நானாம்மா என் வீட்டில் இருந்து கொண்டு வந்து கொடுக்கணா?
ஏக்கா நீங்கள் கொடுக்கலாக்கா, இதை யார்கிட்டக்கா சொல்லணும்னு தாங்க்கா கேட்கேன். யார்?
இல்லை, ரேஷனில் அரிசி புழு வந்தது வரதான் செய்யும், பருப்புலையும் வரதான் செய்யும். உடனே நீ உடனே Complaint பண்ண போவியா?
ம். ஏக்கா இதெல்லாம் ஒரு கேள்வியாக்கா?
இல்லை, நீ இப்போ வந்து நான் வந்து 2 நேரம் பார்த்துட்டேன் இதோட. நீ என்ன சொல்லணும், முட்டை கூ முட்டையாக இருந்தால் அது என் பொறுப்பு கிடையாது, அது கவர்மெண்ட்லேருந்து வருது. ஆ உடனே எங்கே Complaint பண்ணணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
கவர்மெண்ட்ல ஏக்கா அதாங்க்கா கவர்மெண்ட்லேருந்து வருதுன்னா அப்போ எங்கக்கா சொல்லணும்? இப்படி குட்டை முட்டை இந்த மாதிரி கூ முட்டையாக கொடுக்காங்களே, நம்ம எங்கே போய் சொல்லணும்னு கேட்கேன் உங்ககிட்ட. டீச்சர்கிட்ட இதை கேட்கக்கூடாதா?
இப்போ எங்களுக்கு சொல்ல தெரியாமல், இது எங்களுக்கு சொல்ல தெரியாமல் எங்களுக்கு தான் தெரிய தான் செய்யும். கவர்மெண்ட்ல இருந்து தான் இங்கே வருது, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அது தெரியுதுக்கா. அப்போ இதை யார்கிட்ட தான் கேட்கணும்னு நான் கேட்கேன். முட்டை இந்த மாதிரி ஸ்கூலில் அது நான் பாப்பாக்குள்ள முட்டைலாக்கா, நான் அவிய போட்டுட்டேன், என்ன 3 மிதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க இப்படி மிதக்கு.
அப்படி தான் வருது எங்களுக்கு.
அதுக்கு தாங்க்கா இதை யார்கிட்டக்கா சொல்லலாம்னு கேட்கேன். இப்படி இந்த மாதிரி இருக்குண்ணா.
ஏம்மா நீ எங்கே போய் Complaint பண்ணணுமோ அங்கே போய் Complaint பண்ணுமா. யார்கிட்ட போய், நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்துட்டு நான் யார்கிட்ட போய் Complaint பண்ணி அங்கே போய் பண்ணி இங்கே போய் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, நீ தான் பப்ளிக்கு. நீ எங்கே போய் பண்ணணுமோ அங்கே போய் பண்ணிக்கோ.
அப்போ முட்டைக்கு நீங்களாவது ஏதாவது கேட்கணும்லாக்கா, முட்டை இப்படி இருக்க பிள்ளை.
ஏன் நாங்கள் சொல்ல தான் செய்வோம், எங்கள் ஆஃபீஸில் சொல்லாமையா இருப்போம்? முட்டை சரியில்லாமல் வருதுன்னு சொல்ல தான் செய்வோம். அதுக்குன்னு நானே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்துட்டு நீ அங்கே போய் Complaint பண்ணி இங்கே போய் Complaint பண்ணி நான் சொல்ல முடியுமா? நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் சொல்ல தான் செய்வோம் முட்டை சரியில்லைன்ட்டு.
ம்.
அன்றைக்கி கொண்டக்கடலை வந்துச்சு, புழுவாக தான் இருந்துச்சு, ஃபோட்டோ எடுத்து அனுப்ப தான் செஞ்சோம். அதை செய்ய தான் செய்வோம். அதுக்குன்னு நான் வேலை பார்த்துட்டு நானே கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா?
குறை சொல்ல சொல்லலக்கா, முட்டை இப்படி இருக்க நான் அவிய போட்ட முட்டையை பார்த்துட்டுலாம் மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் அடிக்கேன். அந்த அக்காவுக்கு அடித்தேன். அந்த அக்காவும் அந்த அக்கா லட்சுமி அக்கா, அது முட்டை பிள்ளைகளுக்கு அவிக்கிற முட்டையே அப்படி தான் லட்சுமி குளு குளுன்னு போகுது.
ம்
அன்னைக்கு அருந்ததி காலனிலேருந்து கம்ப்ளைண்ட்டு சொல்ல தான் செஞ்சாங்க. முட்டை கொண்டு வரட்டும், அந்த அண்ணங்கிட்ட வரட்டும் நான் சொல்லுதேன் அப்படின்னாங்க. நீங்கள் அவங்க கூட அப்படி சொல்லுதாங்க, நீங்கள் ஒரு டீச்சராக இருந்து அப்படி சொல்லாமல் நீங்கள் உடனே கோவப்படுதீங்க.
இங்கே பாரு, எடுத்த எடுப்பில் எங்கே Complaint பண்ணணும்னு சொன்னால் நீ என்ன செய்வ?
ஏக்கா எடுத்த எடுப்பில் எங்கே Complaint பண்ணணும்னா முட்டை இப்படி கேட்கணும்லக்கா நான்.
நீ அதான் ஆமாம், நீ முட்டை இப்போ சரியில்லைன்னு சொன்ன, சரியில்லைன்னு சொன்னனாக்கி நீ என்ன சொல்ல, ஏக்கா இப்படி கொடுக்காங்கன்னு ஏதாவது நீ எடுத்த எடுப்பில் Complaint பண்ணணுங்கப்ப நீ எங்கே போய் Complaint பண்ணணுமோ அங்கே போய் Complaint பண்ணு நான் சொல்கிறேன். இதில் கோவப்படுறதுக்கு நான் என்னத்தை கோவப்பட்டேன்?
ம்.
நாங்கள் முட்டைக்காரங்கிட்ட நான் சொல்ல தான் செய்வேன். நாங்கள் சொல்லாமையே இருப்போம்? முட்டையோ ஏதோ இது இதாக இருந்தால் நாங்கள் சொல்ல தான் செய்வோம். நீ தான் இப்போ உடனே நான் எங்கே Complaint பண்ணணும் அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
முட்டை இப்படி இருக்குது, பிள்ளைகளுக்குள்ள முட்டை எப்படி இருக்குன்ட்டு சொல்லி கேட்க வேண்டாமாக்கா அப்போ?
எப்பல நாங்கள் சொல்ல தான் நான் இப்போ சொல்கிறது உனக்கு புரியலையா? நாங்கள் எங்களுக்கு வரவங்ககிட்ட இப்படி இதாக இருக்குன்னு எங்கள் ஆஃபீஸில் சொல்ல தான் செய்வோம். சொல்லாமல் இருப்போமா? என் பிள்ளைக்கு நான் இப்படி கொடுப்பேனா?
ம். நேற்று வாங்கின முட்டை இன்றைக்கி கூ முட்டையாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சங்கடமாக இருக்குல்ல. பிள்ளைக்கு அவிய போட்ட முட்டை நல்ல வேளை அவனுக்கு கொடுத்து வேற விடலை ஸ்கூலுக்கு. மிதக்குதே என்னன்னு சொல்லிட்டு உடச்சி பார்க்க மஞ்சள் கருவே இல்லை, குளு குளுன்ட்டு இருக்கு.
நாங்கள் வாரதை தானே நாங்கள் தர முடியும். அதிலே கையெழுத்தை வாங்கிட்டு அதை கொடு அதை கொடு போட்டாப்படி இதை பிடிங்க. இது நாங்கள் அதை அவங்க சொல்கிறத நாங்கள் செய்ய முடியும்.
அக்கா வணக்கம்.
யார்?
அக்கா, நாங்கள் நீங்கள் பால்வாடி ஸ்கூல் டீச்சர் தானே?
ஆமாம் ஆமாம்,
உங்கள் பேர்?
ரோசில்டா.
அப்படியா, சரிக்கா, ஒன்றும் இல்லை.
ஆ
உங்கள் பால்வாடி ஸ்கூலில் கொடுத்த முட்டை 3 முட்டை வந்து கூமுட்டையாக இருந்துச்சு அப்படின்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு?
ஆ ஆமாம், பண்ணினாங்க.
சரி, அவங்ககிட்ட என்ன சொன்னீங்க?
Complaint பண்ணணும், எங்கே போய் Complaint பண்ணணும்னு கேட்டா.
சரி
ஆமாம், அதான் நான் சொன்னேன். நான் கவர்மெண்ட்டு கீழே வேலை பார்த்துட்டு நான் Complaint பண்ணதுக்கு இடத்துல நான் சொல்ல முடியுமா?
சரி, அதுக்கு நீங்கள் CM செல்லுக்கு பண்ணுங்கன்னு சொன்னீங்களா?
ஆனால் CMக்கு தான் சொல்லணும். வேறு வேறு என்கிட்ட போய் கேட்டதுக்கு நான் என்னத்த சொல்ல?
ஓ அப்படியா, சரி, ரைட்டு, சரி. அப்போ நீங்கள் சொன்னீங்க.
சார், நீங்கள் யார்?
நான் வந்து சாதாரண ஒரு ஆள் தான், சாதாரண ஒரு அன்னாடங்காட்சி தான், அன்னாடங்காட்சி தான்.
சார், யாராக இருந்தாலும் நீங்கள் என்னை மாதிரி நீங்களும் கேளுங்க.
ஆ சரி, ரைட்டு, சரி,
நானும் ஒரு இடத்துல வேலை பார்க்கேன், சரியா? அப்போ எப்பவும் வந்து கூமுட்டையாக இருந்தால் சொல்ல வேண்டியதுதான்.
ரைட்டு.
இன்னைக்கு தான் இருந்திருக்கு. எங்கள் ஆயாட்ட ஃபோன் போட்டு கேட்டிருக்கா.
அக்கா, கூமுட்டை எப்படின்னு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அப்போ அவளை எங்களுக்கு இந்த வாரத்துக்கு இந்த கலர் முட்டைன்னு தான் வரும். அப்போ அதே கலர் முட்டை தான் வந்திருக்கு.
ரைட். இல்லை இல்லை, ஒரு முட்டையை தண்ணிக்குள்ளே போட்டால் அது மிதக்கிறத இதை பொறுத்து அது கூமுட்டையா, வம்பா போன முட்டையா, நல்ல முட்டையான்னு கண்டுபிடிக்கிற இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ போட்டு ஆமாம் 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 ஆமாம், சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரைட். அப்போ அதை நீங்கள் பார்த்து பண்ணி தான் செஞ்சீங்களா, இல்லை அதெல்லாம் பார்க்காம நேரடியாக அப்படியே போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
ஆயாட்ட இவ நேற்று வந்து வாங்கிட்டு போனாங்க ஆயாட்ட.
சரி,
அப்போ எங்களுக்குள்ள முட்டையும் நாங்கள் போட்டு தான் பார்ப்பாங்க.
ஆ
அப்போ இவங்க கொதிச்சுட்டு இருக்கும்போது இதாக வந்துச்சுன்னு சொல்லியிருக்கா ஆயாட்ட. அவங்களுக்குள்ள தான் முதல்ல பேசியிருக்காங்க, என்கிட்ட பேசலை.
சரி,
அப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்க அவசரத்தில் நானும் பேசிட்டு இருக்கேன்.
ரைட்டு.
அப்படி இருக்கும்போது உடனே எங்கே Complaint பண்ணணும்?
இருந்தாலும் சரிக்கா, இப்போ இந்த கூமுட்டையை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒன்றும் ஆகாதா?
அது எப்படி சார் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்ல முடியும்?
அப்போ நீங்கள் பேசின பேச்சு வந்து கரெக்டா? ஒரு இல்லை, உங்கள் பால்வாடி ஸ்கூலில் பால்வாடி இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அக்கா ஒரு நிமிஷம் அக்கா ஒரு நிமிஷம்.
எங்களுக்கு கொடுக்குறது இங்கே பாருங்கள், கவர்மெண்ட்டில் இப்போ கவர்மெண்ட்டில் இருந்து தான் கொடுத்தாங்க. ஆ
பால்வாடி ஸ்கூலில் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய 3 முட்டை, 3 முட்டையும் கூ முட்டையா இருக்குன்னு அவங்க உங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்?
இல்லை, 3 முட்டை கேளுங்க கேளுங்க, 3 அவகிட்ட ஆயாட்ட சொல்லும்போது எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒரு முட்டையை போட்டேன், நீங்கள் வேணால் ஆயாட்ட பேசுறீங்களா நான் கொடுக்கேன், அவன்கிட்ட தான் முதல்ல பேசியிருக்காங்க.
ம் இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
அப்போ அதில் வந்து ஒரு முட்டையை போட்டேன், இதாக இருக்கணும்னு அவள் அப்போ ரெண்டாவது முட்டையை உடச்சி பாருன்னு சொல்லியிருக்கா.
ரெண்டாவது முட்டையா?
ஆ உடச்சி பாருங்கன்னு சொன்னதுக்கு ஏன்ட்டானா இவன் வந்து அவிச்சேன் கூழாக வந்துச்சு அப்படி தான் என்கிட்ட சொன்னான்.
அதுக்கா இதெல்லாம் ஓகே.
ம்
கூமுட்டையா இருக்குன்னு உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுனா நீங்க அதுக்கு அக்கா அப்படியா கொண்டுட்டு வாங்க, நான் வேணா மாத்தி தரேன்னு சொல்லலாம். இல்லை நான் எங்க அதிகாரிகள்கிட்ட சொல்லலைன்னு நான் சொல்லுறேன், இல்லைன்னா அடுத்தால நான் உங்களுக்கு பார்த்து தரேன்னு சொல்லலாம்.
மாற்றி எதை கொடுக்க முடியும்? மறுபடி மாற்றினா
அவங்க நான் யார் எனக்கு அதுக்கு நான் என்ன செய்யன்னு கேட்கறது. ரேஷன் கடையில் புழுத்த அரிசி தான் கொடுக்குறாங்க, அதை வச்சு நீங்க வாங்கலையா அப்படின்னு கேட்கறது. உங்க வாட்ஸ்அப்பில் நீங்க அவங்க பேசுனதை போட்டு விட்ருக்கேன், அதை கேட்டுட்டு எனக்கு நீங்க பேசுங்க.
ரேஷன் கேளுங்க.
நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை நான் உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன், அதை நீங்க கேட்டுட்டு எனக்கு பேசுங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம். தெரியலையே சார்.
சார், நம்ம பால்வாடி ஸ்கூலோட அதிகாரி தானே நீங்கள்?
ஆமாம் சார், சூப்பர் சார். சொல்லுங்கள் சார்.
சூப்பரண்டு. அது என்ன குழந்தைகள் நல பராமரிப்பா உங்கள் அலுவலகம்?
ஆமாம், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம்.
அலுவலகம். சரி, ஓகே.
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
சரி, வேற ஒன்றும் இல்லை சார். இப்போ அந்த பால்வாடி ஸ்கூலில் கொடுக்குற முட்டை வந்து கூ முட்டையாக இருந்தால் என்ன செய்யலாம்?
முட்டை கூமுட்டையா? நீங்கள் எந்த ஏரியா சார்?
ஸ்ரீவைகுண்டம்.
ஸ்ரீவைகுண்டமா? கூமுட்டையாக இருந்தால் அவன் இறக்க டீச்சர் ஃபஸ்ட்டு அதை செக் பண்ணிவிட்டு ரிட்டன் கொடுக்கணும் அவனுக்கு.
அவங்களுக்கு அது எப்படி செக் பண்ணி அவங்க இறக்குவாங்களா, இல்லை மொத்தமாக கொடுத்துட்டு அதை கொடுக்கும்போது செக் பண்ணிட்டு கொடுப்பாங்களா, எப்படி?
இல்லை,
ஆ,
கொடுக்கும்போது செக் பண்ண மாட்டான். நம்மகிட்ட இறங்கின உடனே டீச்சர் அதை தண்ணியில் போட்டு பார்க்கணும்.
போட்டு பார்க்கணும். ஆ சரி.
ஆமாம், தண்ணியில் போட்டு பார்த்துட்டா இத்தனை முட்டை அவங்களுக்கு கூமுட்டை இருந்துச்சுன்னா ரிட்டன் கொடுத்தனா மறுபடியும் ரிட்டன் இறக்குவான்.
ஓ அப்படியா அப்படியா.
இதை வந்து நம்ம டீச்சரோட பொறுப்பு.
டீச்சரோட பொறுப்பு.
டீச்சரோட பொறுப்பு. இல்லைன்னா நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவன் இவ்வளோ முட்டை இறங்கியிருக்குன்னா நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம அவன்கிட்ட இன்டிமேஷன் கொடுக்கலாம். இவ்வளோ முட்டை இறங்கியிருக்கு, நீங்கள் பார்த்து இறக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ அப்படி சொல்லணும். ஆ சரி.
அப்படி சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். எங்கிட்ட வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும் sir teacher.
Okay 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 okay. Sir பேர் வந்து செல்வக்கனிங்களா?
Okay okay sir. என் பேர் செந்தூர் பாண்டியன் சார்.
செந்தூர் பாண்டியனா? சரி, மன்னிச்சுக்கோங்க, தப்பாக சொல்லிட்டேன், என்கிட்ட தப்பாக சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Senthur Pandian sir.
செந்தூர் பாண்டியன். சரிங்க சார்.
Senthur Pandian.
இப்போ அந்த முட்டையை அந்த டீச்சர் தவறுதலாக கொடுத்துருந்தாங்கன்னா என்ன செய்யலாம்?
கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது. மெயினாக பிள்ளைகளை பாதிக்கும்.
கொடுத்துட்டு நானாக கொடுத்தேன், சிஎம் செல்லுக்கு வேணால் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யலாம் சொல்லுங்க?
ஆ, தப்பு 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 தப்பு. அது முழுக்க முழுக்க டீச்சருடைய பொறுப்பு. அந்த பிள்ளையோட பாதுகாப்பு அவ தான் பொறுப்பு.
முழு அவங்க தான் பொறுப்பு.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி வார்த்தை சொல்லக்கூடாது சார். அவங்க தப்பு,
ஆ சரி,
தப்பு சார் அவங்க சொல்கிறது. எந்த டீச்சர்னு சொல்லுங்கள், நான் அவங்கள கூப்பிட்டு கேட்கேன்.
இந்த இப்போ நான் அவங்ககிட்ட பேசிட்டு திருப்பி உங்களுக்கு லைனில் வரேன் சார். என்ன?
எந்த சொல்லுங்கள், எந்த டீச்சர்னு சொல்லுங்கள், நான் அவங்கள்ட்ட நான் கூப்பிட்டு கண்டிக்கேன்.
இல்லை இல்லை கண்டிப்பாக சார் சார் இல்லை இல்லை அதாவது கண்டிக்கணும், கண்டிப்பாக கண்டிக்கணும். குழந்தைகளோட விஷயம் இது வந்து இது பண்ண விஷயம் கிடையாது.
ஆமாம் கண்டிப்பாக.
என்ன, நான் திருப்பி உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
ஆ
நான் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி கூப்பிட்றேன்.
ஆ ஓகே, கண்டிப்பாக கூப்பிட்டு யாருன்னு சொல்லுங்கள், எங்கிட்ட இனிமேல் கொடுங்க, நாங்கள் அவங்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறோம்.
நன்றி சார், நன்றி சார். கண்டிப்பாக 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 நான் கூப்பிட்றேன் சார்.
கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு எந்த டீச்சர்னு சொல்லி வார்ன் பண்ணுறோம். மறுபடியும் வந்துச்சுன்னா எங்களை மறுபடியும் மறுபடியும் வராதபடி பாதுகாத்துக்கிட்டோம்.
இல்லை அவங்க ஈஸியாக அழகாக சொல்லிட்டாங்க, கவர்மெண்ட் இப்படி தான் தருது, ஏன்னா நீங்கள் CM போய் சொல்லிக்கோங்க, வர்றவன் என்கிட்ட வந்து வந்து இது பண்ணிட்டு என்கிட்ட கம்பல் பண்ணி என்கிட்ட கையெழுத்து வாங்குறான், என்கிட்ட நெருக்கடி கொடுத்து என்ன கையெழுத்து வாங்குறான், ஃபோட்டோ எடுத்து அதை பண்ணி என்கிட்ட இது பண்ணி செய்கிறான் அப்படின்னு சொல்லி இப்படியே சொல்கிறாங்க.
தப்பு தப்பு தப்பு. ஆ அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது சார். அப்படிலாம் இல்லை, அப்படி செய்ய அப்படி சொல்லக்கூடாது. அவங்க வந்து அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
இப்படி தான் இது பண்ணி சொல்லுதாங்கன்னு அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது.
நீங்கள் அந்த அம்மா மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் கூப்பிட்டு விசாரிக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
நீங்கள் அந்த அம்மாட்ட மட்டும் எந்த சென்டர்னு மட்டும் சொல்லுங்கள்.
நான் கண்டிப்பாக திருப்பி அடுத்தால உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார், கண்டிப்பாக பேசுகிறேன்.
ஆ பேசுங்க பேசுங்க. அப்படி சொல்லக்கூடாது.
நன்றி நன்றி.
அதாவது அவங்க வந்து அவங்களுடைய பொறுப்பு, அவங்க பிள்ளைகள் பாதுகாப்புக்கு அவங்க தான் பொறுப்பு, முழு பொறுப்பு.
சரி சார், ஓகே. அதுதான் நான் கேட்குறேன்.
ஒரு சாப்பாடு போட்டாலுமே முதல்ல அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
அவங்க அதோட விடலை, நீ ரேஷன் கடையில் போகிற புளுத்த அரிசி இருக்குது, அதுக்கு என்ன நீ கம்ப்ளைண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
ஆ
கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்கிறாங்க.
இது தப்பு, அப்படி சொல்லக்கூடாது.
நான் கொஞ்சம் திருப்பி அவங்ககிட்ட பேசிட்டு திருப்பி நான் லைனில் வரேன் சார் உங்களுக்கு.
அப்படியா? சரி, ஆளை மட்டும் எங்களுக்கு இனிமேல் சொல்லுங்கள் சார், நாங்கள் கூப்பிடணும், கூப்பிட்டு விசாரிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
Thank you, thank you sir.
Okay, thank you sir.